திருச்சிற்றம்பலம். திருவிளையாடல் புராணத்திலே மாமன் வழக்குரைத்த படலம். மதுரை மாநகரினிலே தனையன் என்றொரு வணிகனோ அவனது மனைவி சுசீலையும் வாழ மக்கட்பேறில்லாதால் தங்கையின் மகனை தத்தெடுத்து தாங்கள் வளர்க்க, தங்கையின் மகன் தன் மகனானதால் தங்கையை புறக்கணிக்க, தங்கையோ பெரியோர் மூலம் வழக்குரைத்து தன் மகனை மீண்டும் பெற்றுக்கொள்ள, மகன் சென்று விட்டான் இனி நம் உயிர் எதற்கு என்று உயிர் பிரிய அனைத்து சொத்துக்களையும் தங்கையின் மகன் பெயரிலே எழுதி பரதேசம் சென்று அங்கே அவர்கள் உயிர் நீக்கின்றனர். இந்நிலையிலே இங்கே தங்கையின் கணவன் இறக்க ஆண் திக்கன்றி தக்கை நிற்கின்ற தங்கை நிற்கின்றார். தங்கையின் உற்றாரோ உறவினரோ சொத்துக்களை எல்லாம் சொத்துக்களை எல்லாம் பறிக்க முயல அன்றிரவு அவள் கனவில் இறைவன் தோன்றி, நான் இருக்கிறேன், வழக்கு தொடு, நானே சாட்சியாய் வருவேன் என்று கூற, அடுத்த நாள் வழக்கு தொடுக்கின்றாள். அண்ணன் உருவில் வந்து தன் மகனுக்கு அவன் இட்ட அணிகலன்கள் அனைத்தையுமே சொல்லி அவன் கேட்கின்றான். அங்கிருப்போர் போலி என சொல்ல வந்திருப்பது தன் அண்ணன்தான் எண்ணி அவர்கள் வாழ்வில் நடந்த செயல்களை சொல்லி தருகின்றான். மன்னன் உணர்கின்றான், அப்பெண்ணானவள் உணர்கின்றான் சொக்கேச பெருமானின் கருணையை. என்னே சொக்கேச பெருமானின் புகழ் என்று எண்ணி சொக்கேச பெருமானை வணங்கி நிற்கின்றாள். திக்கற்றவருக்கு தெய்வம்தான் துணை என்பதற்கு இப்படலம் ஓர் சாட்சியாக.